இன்றைக்கி சிம்பிளான ஒரு ஈஸியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை, அதுக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஜீரா பதம்லாம் வர வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா கொதித்து கொஞ்சம் திக்காக வந்தால் போதும். ரொம்ப கம்பி பதம் வரணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஓரமாக எடுத்து வச்சுருவோம். இன்னொரு கடாய் வச்சுருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் நல்லா உருகணும். உருகி காஞ்ச பின்னாடி இதில் முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி, பாதாம் எது வேணுமோ, திராட்சை உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு 5-6 முந்திரி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை பொன்னிறமாக பொரித்து எடுத்துடலாம். இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா சிம்பிளாக ஈஸியாக குயிக்காக செஞ்சிடலாம். ஒரு கப்பு கோதுமை மாவு இருந்தால் போதும். ஈஸியாக குயிக்காக ஒரு 5 நிமிஷத்துலேயே இந்த ஸ்வீட் ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், நல்லா பொன்னிறமாக நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை வேற ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்ம முந்திரி வறுத்தோம்ல, அதே எண்ணெயிலேயே ஒரு கப் அளவுக்கு நான் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் சர்க்கரை, இதே கப்பில் தான் நான் சர்க்கரை ஒரு கப் அளவு, தண்ணி ஒரு கப் எடுத்திருக்கேன். அதுக்கு கோதுமை மாவும் அதே கப்லேயே நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ அந்த நெய்யிலேயே நம்ம பொரிச்சோம்ல, அதே நெய்யிலேயே சேர்த்து இதை நல்லா வறுத்துக்கலாம். இது நல்லா அந்த நெய்யிலேயே பார்த்திங்க அப்படின்னா நல்லா வறுபடணும். அப்போ தான் அந்த கோதுமை மாவோட வாசனை இருக்காது, நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி கட்டியெல்லாம் இல்லாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கங்க. சிம்மில் வச்சு வறுத்துங்க, ரொம்ப கருகுன மாதிரி வறுத்துற வேண்டாம். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா அது நல்லா வறுபட்டுரும் மாவு. இப்போ இதில் நம்ம காய்ச்சி வச்சுருக்கிறோம்ல அந்த ஜீராவையும் இதில் சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கோம். அதை சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அந்த மாவோட கட்டி இல்லாமல் நல்லா திரண்டு வந்துடும். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க, நல்லா வெந்துடும். அதுலேயே பார்த்தீங்கன்னா அந்த ஜீராவிலேயே வெந்துடும். நல்லா நம்ம மாவு வறுத்ததுனால நம்மளுக்கு அந்த கோதுமை மாவோட அந்த பச்சை வாசனையெல்லாம் இருக்காது. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா இந்த மாதிரி பரட்டி விடுங்க. திருப்பி திருப்பி நல்லா நெய் திரிஞ்சு வரும்ல, அந்த அளவுக்கு இதை நல்லா நம்ம பரட்டிகிட்டே இருக்கணும். அடி பிடிக்காமல் பரட்டிகிட்டே இருங்க. இந்த மாதிரி ஸ்வீட்ஸ் இருக்கலாம், நான்ஸ்டிக் யூஸ் பண்ணிட்டுங்க, குயிக்காக ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்கிறோம்ல அந்த முந்திரியை இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் எது வேணுமோ சேர்த்துக்கலாம். பாதாம், ஏலக்காய் எது வேறு பார்த்தாலும் சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி முந்திரி சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்றேன். அவ்வளோதான். இப்போ சூப்பராக நம்மளுக்கு ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. ஒரே ஒரு கப்பு கோதுமை மாவு, ஒரு கப்பு சர்க்கரை இருந்தால் போதும். நம்மளுக்கு செம்ம டேஸ்ட்டான ஸ்வீட் ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். சாப்பிடவும் நல்லாயிருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக்கும் ஷேரும் கொடுங்க. நான் இன்ஸ்டா பேஜ் வச்சுருக்கேன் தினந்தோறும் சொல்லிட்டு, அதையும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you, bye.